இந்த வருஷம் எப்படியாவது அட்சய திதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு என்று நினச்சிக்கிறவங்க அட்சய திதி வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வர 16ஆம் தேதி தங்க கணபதி தினம். அந்த தினம் அட்சய திதிக்கு இணையான தினமாக கருதப்படுகிறது. ஏன்னா சனிக்கிழமையோட ரோகிணி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் சேர்ந்து வரும் நாளையே தங்க கணபதி தினம் என்பார்கள். இது வருஷத்துக்கு ஒன்றோ ரெண்டு முறையோ தான் வரும். அட்சய திதிக்கு இணையான பலன் தரக்கூடிய தினமாகும். சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அமிர்த யோகமும் சேர்ந்து வரணும். இதையே தங்க கணபதி தினம் என்பார்கள். இந்த நாளில் தங்கம் வாங்கினா மென்மேலும் தங்கம் சேரும் என்பதும் ஐதீகம். இந்நாளில் வாங்கப்படும் தங்கமானது என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. பக்கத்தில் இருக்க விநாயகர் ஆலயம் சென்று பூஜைக்கு தேவையான அபிஷேக பொருட்கள், அலங்கார பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அருகம்பில் மாலை கட்டி கொடுக்கலாம். இந்நாளில் விநாயகருக்கு அருகம்பில் மாலை சூட்டி வழிபட்டால் குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி, கல்வி மேம்பாடு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் மேம்படும். மேலும் புதிய முயற்சிகளை வெற்றியும், தொழிலில் லாபமும் என சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளும் விலகி வாழ்க்கை இனிக்கும் என்பது நம்பிக்கை. வருகிற சனிக்கிழமை 16/3/2024 அந்த நாளை தவற விட்டுறாதீங்க. தங்கம் வாங்கலனாலும் பரவாயில்ல, மறக்காமல் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்பில் மாலை சூட்டி வழிபட்டு வாங்க. எல்லா பிரச்சனையும் தீரும். 16/3/2024 பங்குனி மாதம் 3வது நாள் சனிக்கிழமை. அன்றைய தினம் நல்ல நேரம் என்பது காலை 7:30 மணிலிருந்து 8:30 வரைக்கும், மாலை 4:30லேருந்து 5:30 வரைக்கும். ராகு காலம் என்பது 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும். குளிகை 6 மணிலேருந்து 7:30 வரைக்கும். யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் இரவு 9:16 வரைக்கும் இருக்குது. வளர்பிறை சப்தமி திதி. சனிக்கிழமையில் ரோகிணி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் சேர்ந்து வரும் நாளையே தங்க கணபதி தினம் என்பாங்க. தங்கம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த வருஷம் இந்த தங்க கணபதி தினத்தில் வாங்கி பாருங்கள்.